அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வளசரவாக்கத்தில் இருக்கிற நட்சத்திரா ஹோம்ஸ் தான். ஸோ இங்கே நம்ம 2-3 வாட்டி கொடுத்துருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னோட நண்பன் வசந்தோட பர்த்டே முன்னிட்டு ஸோ இங்கே மதியம் பார்த்தீங்கன்னா biriyani ப்ளஸ் வெஜ் ரைஸை கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ இந்த நட்சத்திர OLDAGEHome பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் இருக்குது. ப்ளஸ் இன்னொரு பிரான்ச் வந்து நோம்புல இருக்குது. ஸோ ரெண்டு நான் நம்பர் வந்து சேனல் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா அந்த OLDAGEHome contact பண்ணி இது பண்ணுங்கள். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு வந்து வெளியே இருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அவங்க ஹோம்லேயே ரெடி பண்ணுற ஃபுட்டு இல்லாமல் இந்த வாட்டி chicken biryani ப்ளஸ் வெஜ். ஆனால் அங்கே வெஜ்ஜும் சாப்பிட்றவங்க இருக்காங்க, நான்வெஜ் இருக்கிறதுனால ஸோ வெளியே இருந்து பர்த்டே முன்னிட்டு கொடுக்க போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இது என்ன மேட்டர்னா, வயசானவங்க OLDAGE HOME-ல எல்லாம் ஒரு biriyani முழுசாக சாப்பிட முடியாது. அதனால் மேடம் கொஞ்சம் பார்த்து அவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னு தெரியும் நினைக்கும். அதனால் பிரித்து கொடுக்குறாங்க. அது உங்கள் சிஸ்டர், உங்கள் பேர்? மௌனிதா. புதுசாக வந்திருக்கீங்களா? Okay okay okay, super. So அதே மாதிரி தான் நம்ம அவங்க அந்த ரொம்ப முடிஞ்சவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
ஆமா சார், ஒரு biriyani தாண்டி ஒன்றரை biriyani
ஒன்றரை biriyani சாப்பிடுவாங்க. ஓகே.
அதனாலதான் நம்ம ஷேர் குழம்பு.
சாப்பாடு இங்கே இப்போ இங்கே சமைச்சாலும் நீங்கள் அந்த அளவு பார்த்து எல்லாம் கொடுத்துட்டு பிஃபோர் டேப்லெட்லாம் கொடுக்கணும்ல.
ஆ ஆமா சார். பாட்டி, வசந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வசந்த் வசந்த் என் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே வசந்த் அவரு. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
வசந்தி இல்ல, வசந்த்.
பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல. பையன் பையன்
வசந்த். ஆ சரி, பையன் வசந்த் அவர்களுக்கு புடிச்சுக்கோங்க.
ஆ என்ன பரவாயில்ல. வா,
இருங்க இருங்க ஆண்டி,
அது ஃப்ரெண்டுமா.
ஆரோக்கியமா இருக்கணும்லாம் சொல்லுங்க.
ம்
நான் தம்பி வந்திருக்கு, தம்பி.
ம்
தம்பி வந்திருக்காங்களா? ம்
பிள்ளைலாம் எல்லாம் நல்லா இருக்கா? அதை பார்த்துக்கோ. ஆமா, இங்கிட்ட அங்கிட்ட அலைய விடாத.
சரி.
வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும்.
சளி பிடிச்சிக்கிச்சா? மூக்கு ஊத்துது. ம் எந்திரிங்க, சாப்பிடலாம்.
ஸோ பார்த்தீங்களா, தம்பி தம்பின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிமா வந்து ஸோ நம்ம புது ஆளை பார்க்கும்போது அவங்கள அவங்க பேர பசங்களை பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம இந்த OLDAGE HOME-இல் பார்த்தீங்கன்னா நிறைய பெட் பேஷண்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃபுட்டு கொடுக்கும்போதே நமக்கு அந்த வயசாகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இங்கே வந்து நிறைய ஃபுட்டு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை மீறியே அது கண்ணு கலங்கி இதாகிடும். ஸோ பாருங்கள் அந்த பாட்டிமாலாம். ஸோ வந்து கூப்பிட்டு பிளெஸ்ஸிங்லாம் பண்ணி ஸோ அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஒன்ஸ் அகைன் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் வசந்த் அவர்களுக்கு. எனது ஆர்வ நண்பன் வசந்துக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ வசந்த்னால வர முடியலனாலும் ஸோ நம்ம T-KADAI channel மூலியமாக ஸோ இங்கே வந்து இவங்களுக்கு ஸோ கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒரு காப்பகத்தில் பண்ணுவீங்கன்ற நோக்கத்தில் நம்ம T-KADAI சேனலில் வாரம் வாரம் ஸோ காப்பக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
வணக்கம். இன்று எங்கள் நட்சத்திரா முதியோர் இல்லத்திற்கு மிஸ்டர் வசந்த் சார் டைரக்டர், அவங்க யாருன்னா நம்ம சந்தோஷ் சாரோட ஃப்ரெண்டு. அவங்க பர்த்டேக்காக இன்னைக்கு நமக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஹோம் சார்பாக அவங்க அந்த சினி ஃபீல்டில் இப்போ இருக்கிற லெவலை விட இன்னும் மென்மேல அவங்க நிறையா டைரக்ட் பண்ணணும், பேரும் புகழோட இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் ஃபேமிலி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எங்கள் ஹோம் மூலியமா, தாத்தா பாட்டிங்க, ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் மூலியமா எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். All the very best sir. Thank you so much sir.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.